இன்றைய நிறைவு செய்தியாக kalisthani பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் போன வருஷம் கனடால அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் சுட்டு கொல்லப்பட்டார். அது உலகம் முழுவதும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியதுன்னு சொல்லணும். குறிப்பாக கனடா பிரதமரே என்ன சொன்னார்னா, இதுக்கு இந்தியாவோடு இந்தியா தொடர்புடையது, இந்தியாவிலிருந்து தான் இது இயக்கப்பட்டிருக்குங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்திருந்தாரு. அதன் பிறகு இரு நாட்டு உறவுகளுக்கும் இடையே பிரச்சனை வந்தது, தூதுவர்கள் அங்கங்கிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். இப்போ கனடா பிரதமராக ஜஸ்டின் ட்ரூடோ ரிசைன் செய்துட்டு வேறு ஒருவர் பிரதமராக வந்த பிறகு விசாரணை வாரியம் வாரியம் விசாரித்து இந்தியாவுக்கும் நிஜாரின் அந்த படுகொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்திருக்குன்னு செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அடையாளம் தெரியாத நபர், அது சொல்லும் பொழுது தான் என்ன சொல்கிறாங்க, unknown person, the unknown person known for his elimination of the enemy, Indian enemy அப்படிங்கிறது மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது பாகிஸ்தானில் திடீர்னு இந்தியாவால் தேடப்படும் குற்றவாளிகள் அன்னோன் பர்சனால் கொலை செய்யப்படுவதும், கனடா போன்ற இடங்கள்லையும் அதே மாதிரி நடந்திருக்கு.
சுட்டுக்கொலை.
கனடா அரசு இந்த நிஜார் கொலை வழக்கில் நேரடியாகவே குற்றம் சாட்டியது. இதற்கு எதிராக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பலமுறை கண்டனம் தெரிவித்திருக்கார் ஜெய்சங்கர். இதற்கு காரணம் வந்து மோடி, அப்புறம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கடைசியாக சேர்த்தாங்க, அஜித் டோவலை சேர்த்தாங்க. இவங்கெல்லாம் வந்து லாரன்ஸ் பிஷ்னாய் அந்த கேங்கை வச்சு அவர்களை வைத்து இந்த நிஜாரை கொலை செய்ய வைத்தார், அதற்கு வந்து அஜித் டோவல்லாம் காரணமாக இருந்தார் அப்படிங்கிறத மாதிரிலாம் சொன்னாங்க. இதற்கு எதிராக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பல முறை கண்டனம் தெரிவித்துட்டு இருக்குது. ஆனால் கனடா அரசு சொன்னதை உண்மை என்று நம்பி சசி தரூர், அப்புறம் டிஎம்சி மம்தா கட்சியை சேர்ந்த டெரிக் ஓ'பிரைன், ராகுல் காந்தி இவங்களெல்லாம் பல முறை வந்து பேசியிருக்காங்க. பாரு, அந்நிய நாட்டில் போய் நீங்கள் வந்து பிரச்சனையை ஏற்படுத்துகிறீங்க, ஒரு ஸ்டெப்பு அடுத்ததாக போய் கூட பஞ்சாபியர்களுக்கு எதிராக இந்த அரசு செயல்படுகிறது. எப்படி kalisthani அது செய்ததே அப்படி ஒன்றும் பண்ணியிருந்தா அந்த அரசு நாம் ஆதரிக்கிறோம், அது அப்படி அரசு செய்யவில்லை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளார ஏதோ ஒரு கேங் வேறு அது நடந்திருக்கு. நம்மளை பொறுத்தளவுக்கு அரசு செய்திருந்தாலே நம்ம ஆதரிக்கிறோம். ஆனால் kalisthani பயங்கரவாதிகளை வந்து எலிமினேட் பண்ணுறதே கூட பஞ்சாபியர்களுக்கு எதிரானது அப்படின்னு திசை திருப்பியது காங்கிரஸ், ராகுல் காந்தி. இப்போ அவங்கெல்லாம் இப்போ மன்னிப்பு கேட்பாங்க. ஏன்னா கனடா வந்து அவங்க அமைச்ச அந்த ரிப்போர்ட்டு தான் இதை சொல்லியிருக்குது. சரி, இது அடுத்த கட்டத்துக்கு அவங்க போயிட்டாங்க. இப்போ இது அவங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. இந்த ரிப்போர்ட்டில் வந்து நம்மளால் உண்மை பல முறை கேட்டாங்க, இது ஜஸ்டின் ட்ரூடோட்டே ஆதாரம் சொல்லுங்கள், இந்த நிஜார் வழக்கில் நீங்கள் தொடர்ச்சியாக பிரதமரை, உள்துறை அமைச்சரை, அஜித் டோவல்லாம் குற்றம் சாட்டுறீங்க, ஆதாரம் கொடுங்கள்னு வெளியுறவுத்துறையிலன்னு கேட்டும் பொழுது, இல்லை எங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை, எங்களுக்கு குற்றச்சாட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படி இப்படின்லாம் அவர். இப்போ இந்த குற்றச்சாட்டினால் கனடாவிற்கும் இந்தியாவுக்குமான உறவு பாதிக்கப்படுகிறது என்று கனடாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரே சொன்ன அந்த விஷயங்கள் பாராளுமன்றத்திலே ஜஸ்டின் ட்ரூடோ மேலே பேசுனது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இப்போ கடைசியில் வந்து இந்த எலெக்ஷன்லேயே அவர் நிற்க முடியாத ஒரு சூழல் இப்போ வந்து போச்சு. இருந்தாலும் அவர் அந்த தேர்தல் நடக்கிற வரைக்கும் அவர் தான் இருந்தாகணும். ஸோ இந்த உளவுத்துறை அவங்களுடைய ரிப்போர்ட்டில் இந்தியாவுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லைங்கிறது தெரிய வந்தவுடனே அடுத்த ஒரு குற்றச்சாட்டை இப்போயே அவங்க ரெடியாக வச்சுட்டாங்க. என்னென்னா, கனடா தேர்தலில் வந்து இந்தியாவை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. என்ன சொல்கிற, பல மாகாணங்களே காலிஸ்தானிக்கள் தான் இருக்காங்க, காலிஸ்தானிக்கள் எல்லாம் உனக்கு ஆதரவாக தான் இருக்காங்க, இந்தியர்களுடைய வழிபாட்டு தலத்திலே வந்து காலிஸ்தானிகள் பூந்து அடிக்கிறாங்க, தாக்குதல் நடத்துகிறாங்க, அதற்கு பாதுகாப்பு கூட நீ கொடுக்க முடியல, உன்னுடைய பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கிறவங்களே அவங்க காலிஸ்தானி சப்போர்ட்டராக இருக்கிறாங்க.
தாக்குதல்,
அவன் வேற ஒரு போராட்டத்தில் காலிஸ்தானியாக இருக்கிறான், கடைசியில் பார்த்தா உன்ட்டையும் போலீஸ் உத்தியோகம் பார்க்குறான். அவனை வச்சு நீ வந்து இவனுக்கு பாதுகாப்பு, இந்து கோயில்களுக்கு பாதுகாப்பு, இந்து மகா சபா மந்திர் அங்கே வந்து பாதுகாப்பு கொடுப்பதாக நீ ஒரு வேஷம் போடுற வெளி உலகுக்கு. ஆனால் அந்த எலெக்ஷனில் இந்தியா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும். உனக்கு தான் இருக்கிற நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரிவினைவாதிகளும் இந்தியாவுக்கு இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படக்கூடியவன் எல்லாமே கனடாவில் இருக்கிறான், அவன் எல்லாம் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுறான், ஏன்னா அவனுக்கு நீ தான் அசைலம் கொடுத்துருக்க. அப்படிங்கிறப்ப நீ எதுக்கு பயப்படுற? இது குற்றச்சாட்டு உண்மை இல்லை. அப்படி இருந்தால் கூட உன்னுடைய கனடாவில் இந்தியா எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து அந்த குற்றச்சாட்டை சொல்கிறாங்க, அதற்கும் ஆதாரம் கேட்டிருக்கிறது வெளியுறவுத்துறை அமைச்சகம். ஒன்று அது வந்து மறுத்திருக்கிறாங்க. இப்போ அந்த இதுக்கு குற்றச்சாட்டுக்கு எப்படி நீ ஆதாரம் இல்லைன்னு சொல்கிற கடைசி நேரத்தில், இப்போ இதுக்கும் ஆதாரம் சொல்லு அப்படின்னு கடைசியில் அவர் தோக்கிற வரைக்கும், அவர் வீட்டுக்கு போகிற வரைக்கும் எந்த ஆதாரத்தையும் அவர் ஜஸ்டின் ட்ரூடோ சொல்ல போகிறதில்லை. ஆனால் வெளி உலகுக்கு இந்தியாவின் மீது ஒரு குற்ற ஒரு களங்கத்தை கற்பிக்கக்கூடிய இந்த வேலையை செய்கிறாங்க.
களங்கம்.
அவர்கள் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டை உண்மை என்று நம்பி இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அல்ல, எதிரி கட்சி அழகாக செயல்படக்கூடிய எதிர்கட்சிகள்னா ஏதோ மோடிக்கு எதிராக இருப்பவர்கள் இல்லை, இந்திய தேசியத்திற்கே எதிராக இருக்கக்கூடிய இந்த எதிரி கட்சிகள்லாம் சேர்ந்து அவங்களுக்காக குரல் கொடுக்குறாங்க. கனிமொழி ஸ்டைலில் சொன்னால் கூலிக்காரர்களாக, வெளிநாட்டு கூலிக்காரர்களாக இருந்து இங்கே வேலை செய்யக்கூடிய ராகுல் காந்தியோ இல்லை மற்றவர்களோ இப்பொழுது மன்னிப்பு கேட்பார்களா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி.